வகையிலே பெஞ்சும் ஏ கத்தில் தவிக்கிறது चढी लैव गण तिणबै खड़ा तदू எனக்கு அவனை நான் ஒரு பெண்ணா இருந்தா அவனை கட்டாயம் காதல வச்சிருப்பேன் அவனை விட்டு பிரிஞ்சிருக்கவே மாட்டேன் ஆனா உனக்கு அவனை ரொம்ப நாளா தெரியும் அவனை காதலிச்சிருந்தும் அவனை விட்டு பிரிஞ்சிருக்க என்ன காரணம் கிடைக்கல அவன் நிலைமை ரொம்ப மோசமாயிடும் அப்படியே குழந்தை கிடைச்சாலும் அவனையும் அந்த குழந்தைய ஆதரிக்க யாராவது தேவையில்லையா பிளீஸ் யோசிச்சு ஏய் கொல்லை கொண்டேன் என் பராணியே? அடே உங்கு எனக்கு வலையில் வாங்கி கொடுத்தாதான் நான் படிப்பேன். கோயில் ஜோடிகள் मिलने கூறும் கொள்ளை கொண்ட என்ப ராணியே அடுத்தது முதலே இருந்து படிச்சாதான் வரும் சிறுப்பாடி என் இதயம் கொள்ளை கொண்ட இன்ப ராணியே எனக்கு சேலை வாங்கி கொடுத்தாதான் நான் படிப்பேன் The